சிலர் சொல்றாங்க, இந்த NIV வேதாகமத்தை வாசிக்க கூடாது, அதுல பாத்தீங்கன்னா அதிகமான வசனங்கள் எடுத்து போடப்பட்டிருக்கிறது, சாத்தானே இந்த வேலையை செய்ய ஆரம்பிச்சுட்டான், இதை ஓனரை பத்தி எல்லாம் நிறைய நீங்க வந்து வாட்ஸ்அப்ல எல்லாம் கேட்டிருப்பீங்க. இன்றைக்கு இதை குறித்து சரியான தெளிவான விளக்கத்தை நாம பார்க்க போறோம். உண்மையிலே இவங்க வேதாகமத்தில் இருக்கிற வசனங்களை எடுத்து போட்டுட்டாங்களா? அப்படி போட்டிருந்தாங்கன்னு சொன்னா ஏன் அதை எடுத்துட்டாங்க? அதுக்கு ஏதாவது இவர்கள் தெளிவான காரணத்தை கொடுக்குறாங்களா? KJV வேதாகமத்தை இப்ப நம்ம வாசிக்கலாமா? அல்லது NIV வேதாகமத்தை வாசிச்சா ஏதாவது பிரச்சனை வந்துருமா? வாங்க, அது என்னன்னு நம்ம பார்த்துடலாம். வேதாகம மொழிபெயர்ப்பை குறித்து தியானித்து வருகிறோம். இது இரண்டாவது பகுதி. நீங்கள் முதல் பகுதி கூட இருக்கு, அதை தயவு செய்து மேலே டிஸ்கிரிப்ஷன்ல வரும், அந்த வீடியோவை கூட நீங்க பார்த்தீங்கன்னு சொன்னா மொழிபெயர்ப்பினுடைய அடிப்படைகளை நீங்கள் புரிந்து கொள்ள முடியும். சரி, கிட்டத்தட்ட சுமார் 45 வசனங்கள் நீக்கப்பட்டிருக்கின்றன. அதுல உதாரணத்திற்கு சில வசனங்களை உங்களுக்கு நான் வாசித்து காண்பிக்கிறேன். மத்தேயு 18ஆம் அதிகாரம் 11வது வசனம். என்னுடைய KJV வேதாகமத்தை நான் வாசித்து காமிக்கிறேன். என்னுடைய முதல் பைபிள், நான் முத முத வாங்கின ஸ்டடி பைபிள், என்னுடைய ஸ்பெஷலான ஒரு பைபிள். என்றைக்குமே இதை நான் கையிலே வச்சுக்கிட்டு இருக்கிறது உண்டு. உங்களுக்கும் ஏதாவது முதல் பைபிள் அப்படின்னு ஏதாவது ஒரு சென்டிமெண்ட் ஏதாவது இருக்கா? ஓகே, பரவாயில்ல, பத்திரமா வைங்க. நான் அதை வாசித்து காமிக்கிறேன். Matthew 18:11, for the Son of Man is come to save that which was lost. மனுஷகுமாரன் இழந்து போனதை தேட வந்த, தமிழ் அப்படித்தான் நம்ம வாசிக்கிறோம். சரி, இது பார்த்தீங்கன்னா NIV வேதாகமம். இதுல அந்த வசனம் இருக்கா? Matthew 18:11, அந்த 11 அப்படிங்கிற வசனத்தையே காணோம். 10வது வசனம் இருக்கு, 12வது வசனம் இருக்கிறது, ஆனா 11வது வசனத்தை காணோம். கீழே ஃபுட் நோட்ல கொடுத்துருக்காங்க, for the Son of Man is come to save that which was lost கொடுத்துருக்காங்க. ஆனால் ஏன் வேதாகமத்துல மேல 11வது வசனத்தை அவர்கள் நீக்கி விட்டார்கள்? ஏதாவது அவங்க காரணம் சொல்றாங்களா? இந்த மாதிரி சில வசனங்கள் மத்தேயு 23:14, அடுத்து பார்த்தீங்கன்னா மார்க்கு 7:16, கிட்டத்தட்ட இந்த மாதிரி 45 வசனங்கள் அதிலிருந்து எடுக்கப்பட்டிருக்கிறது. எதனால இது ஏன் அப்படின்னு நாம தெரிந்து கொள்ள வேண்டும் என்று சொன்னால், நடுநிலைமையாக இருந்து இவற்றை நாம் தியானிக்க வேண்டும். உண்மையிலேயே எடுத்து போட்டுட்டாங்க, அது சாத்தானுடைய வேலை அப்படின்னு குற்றம் சுமத்துவதற்கு முன்பதாக அவர்கள் சொல்லக்கூடியதான காரணத்தை நான் வைக்க விரும்புகிறேன். நடுநிலைமையாக இவைகளை நின்று நீங்கள் தியானித்து பாருங்க, நீங்களே எளிதாக ஒரு முடிவுக்கு வர முடியும். சரி, மொழிபெயர்ப்பாளர்களை பார்த்தீங்கன்னா இரண்டு பிரிவா பிரிக்கலாம். ஒன்று பார்த்தீங்கன்னா KJV இந்த மொழிபெயர்ப்பு சம்பந்தப்பட்ட மக்கள், இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா NIV, ESV இவங்க எல்லாம் ஒரு குரூப். இந்த ரெண்டு பேருக்கு கூடியதான வித்தியாசம் என்ன?
இந்த KJV வேதாகமம் எப்பொழுது முதன்முறையாக மொழிபெயர்க்கப்பட்டதுன்னு பார்த்தீங்கன்னா 1611ஆம் வருஷம். கிங் ஜேம்ஸ் என்ற அரசர், அந்த அரசன் தான் சிலரை ஏற்படுத்தி கிட்டத்தட்ட 50-60 பேரை ஏற்படுத்தி இந்த வேதாகமத்தை நல்ல ஆங்கில மொழியிலே எந்த ஒரு சிக்கலும் இல்லாமல் தெளிவாக நீங்கள் மொழிபெயர்க்க வேண்டும் என்று அவர் பணி அமர்த்துகிறார். ரொம்ப அருமையா இந்த வேலைகள் எல்லாம் நடந்து முடிஞ்சிருச்சு. சரி, ஒரு வேதாகமத்தை மொழிபெயர்க்கணும்னா அந்த வேதாகமத்தை எதிலிருந்து மொழிபெயர்க்க வேண்டும்? எபிரேய கிரேக்க மொழியிலிருந்து தானே மொழிபெயர்க்க வேண்டும். அந்த மூலப்பிரதிகளிலிருந்து தானே மொழிபெயர்க்கணும். சிலருக்கு இந்த விஷயம் சில அதிர்ச்சிகளை கொடுக்கலாம். சிலருக்கு இது ஏற்கனவே தெரிஞ்சிருக்கலாம். என்னது, நம்மிடத்துல அப்போஸ்தலனாகிய பவுல், பேதுரு இவர்கள் கைப்பட எழுதின அந்த ஒரிஜினல், அந்த ஆட்டோகிராஃப் என்று ஆங்கிலத்தில் சொல்லுவார்கள், அந்த ஒரிஜினல் பிரதி அல்லது அந்த புத்தகம் நம்மிடத்தில் இல்லை. பவுல் கைப்பட எழுதியிருப்பார் பார்த்தீங்களா, அதெல்லாம் நம்ம கிட்ட இல்லைங்க. ஏன், வேதாகமத்திலேயே ஆதியாகமம் முதல் வெளிப்படுத்தின விசேஷம் வரைக்கும் இருக்கக்கூடியதான எந்த புத்தகமும் அந்த ஆசிரியர்கள் கைப்பட எழுதினாங்க பார்த்தீங்களா, அது எதுவுமே நம்மிடத்தில் இல்லை. அப்ப எதை தான் நாம வச்சுக்கிட்டு இருக்கிறோம்? அதிலிருந்து பிரதி எடுத்திருக்கிறாங்க பார்த்தீங்களா, அந்த பிரதிகளைத்தான் நாம் வைத்திருக்கிறோம். அந்த மாதிரி பழைய ஏற்பாட்டுக்கு நம்ம இடத்துல 8000 முதல் 9000 வரைக்கும் பிரதிகள் நம்ம இடத்துல இருக்கின்றன. இப்படி அதிகமான பிரதிகள் இருக்கிறது. ஆனால் புதிய ஏற்பாட்டுக்கு பார்த்தீங்கன்னா ஆல்மோஸ்ட் 30,000 பிரதிகள், சிலர் 27,000 என்று சொல்லுவார்கள். ஆனால் சமீபத்திய கண்டுபிடிப்புகள் எல்லாம் சேர்த்து கிட்டத்தட்ட நம்ம கிட்ட 30,000 பிரதிகள் இருக்கிறது. இவ்வளவு காப்பீஸ் இருக்கு. சரி, ஒரிஜினலாக எழுதப்பட்ட அந்த ஒரு வார்த்தைக்கும் அந்த புத்தகத்தில் இருக்கிற வார்த்தைக்கும் அதிலிருந்து காப்பி எடுக்கப்பட்ட இந்த புத்தகத்தில் இருக்கிற வார்த்தைக்கும் ஏதாவது வித்தியாசம் இருக்க வாய்ப்பு இருக்கே? கண்டிப்பாக. ஏன்னா நாம ஒரு இடத்துல இருந்து காப்பி எடுத்து அல்லது அதை பார்த்து எழுதும் பொழுது சில சமயங்களிலே ஸ்பெல்லிங் மிஸ்டேக் வரலாம். அப்ப அதையெல்லாம் எப்படி கண்டுபிடிக்கிறது? அதுக்கு ரொம்ப எளிதான ஒரு மெத்தட் இருக்கு. உதாரணமாக அம்மா அப்படின்னு நீங்க சொல்றீங்க, நான் உங்க டியூஷன்ல இருக்கிற பிள்ளைகள் எல்லாம் அம்மா அம்மான்னு எழுதுறாங்க. 20 பேர் டியூஷன் பிள்ளைய உட்காந்துருக்குறாங்க, எல்லாரும் அம்மான்னு எழுதுறாங்க. அதுல பாத்தீங்கன்னா ஒரு 5 பேர் மாத்திரம் அம்மாங்கிற எழுத்துல ஆ இம் அந்த புள்ளி வைக்காம விட்டுட்டாங்க. ஒரு 5 பேர் புள்ளி வைக்கல, மீதி 15 பேர் அம்மான்னு எழுதி இருக்கிறாங்க. நீங்க பாத்தீங்கன்னா இப்ப எல்லாத்தையும் எடுத்து வச்சு பார்த்து ஒரிஜினலாக இது என்ன வார்த்தைன்னு கண்டுபிடிக்க முடியுமா முடியாதா? முடியும். நிச்சயமா பார்த்தோம்னா கண்டுபிடிச்சிடலாம். ஓ, அம்மாங்கிறத தான் இவங்க என்ன பண்ணியிருக்கிறாங்க, தப்பா புள்ளி வைக்க மறந்துட்டாங்க. சோ அந்த மாதிரி நம்ம கிட்ட இருக்கக்கூடியதான 30,000 பிரதிகளை வைத்துக்கொண்டு நாம் எளிதாக எழுத்து பிழைகளை நாம் சரி செய்து விட்டோம். ஆனால் சில இடங்களிலே என்ன ஆச்சுன்னா வசனங்களே விடப்பட்டு இருக்கக்கூடிய சூழ்நிலையும் இருந்தது. ஜேம்ஸ் அரசர் 1611வது வருஷம் இதை மொழிபெயர்க்கும் பொழுது அவங்க கிட்ட இருந்த ஒரு கிரேக்க பிரதி, அந்த பிரதிக்கு பேர் என்னன்னு கேட்டீங்கன்னா டெக்ஸ்டஸ் ரிசப்டஸ். நல்லா கவனிச்சுங்க, டெக்ஸ்டஸ் ரிசப்டஸ். இந்த பிரதியை வைத்து கொண்டுதான் அவங்க மொழிபெயர்க்க ஆரம்பிச்சாங்க. ஆனால் 1600க்கு மேல 1700, 800, 900 இந்த வருஷங்கள்ல என்ன ஆச்சுன்னா நிறைய பிரதிகள் கண்டெடுக்கப்பட்டன. இந்த டெக்ஸ்டஸ் ரிசப்டஸுக்கு முன்னாடி நிறைய பழமையான பிரதிகள் நமக்கு கிடைக்க ஆரம்பித்தன. இப்ப மொழிபெயர்ப்பாளர்கள் என்ன யோசித்தாங்கன்னா, கேஜேவி டெக்ஸ்டஸ் ரிசப்டஸ் என்று சொல்லக்கூடிய அந்த ஒரு கிரேக்க பிரதியிலிருந்து இவர்கள் மொழிபெயர்த்திருக்கிறாங்க. அப்ப இதுக்கு முன்னாடி கிடைச்ச பழமையான, இன்னும் பழமையான பிரதி, ஏன்னா இன்னும் கிடைத்து கொண்டே இருக்கின்றன நமக்கு, அதையும் இதையும் ஒப்பிட்டு பார்க்கும் பொழுது எந்த அளவுக்கு இருக்குன்னு நம்ம தெரிஞ்சுக்கலாம் அப்படின்னு அந்த பழமையான பிரதியை வச்சு ஒப்பிட்டு பார்க்கும் பொழுது கேஜேவியில கிட்டத்தட்ட சில வசனங்கள் கூடுதலாக இணைக்கப்பட்டிருக்கிறது இவர்கள் கண்டுபிடிக்கிறாங்க. அப்ப வேத மொழிபெயர்ப்பாளர்கள் கிட்டத்தட்ட 90% வேத மொழிபெயர்ப்பாளர்கள் எல்லாம் ஒண்ணு கூடுறாங்க. நல்லா தெரிஞ்சுக்கங்க, NIV அப்படின்னு சொல்லிட்டு இந்த ஒரு வேதாகமத்தை மட்டும்தான் நம்ம பேசி கொண்டிருக்கிறோம். இல்லை பிரியமானவர்களே, நீங்க பாத்தீங்கன்னா 90% இருக்கக்கூடியதான ஆங்கில வேதாகமத்துல எல்லாமே கேஜேவி தவிர்த்து, கேஜேவியோடு சில மொழிபெயர்ப்புகள் தவிர்த்து 90% எல்லாம் ஒண்ணு கூடிய ஒரு முடிவுக்கு வந்தாங்க. அவர்களுடைய நோக்கம், அவங்க என்ன சொல்றாங்கன்னா, எங்களுடைய நோக்கம் வேதாகமத்தில் இருக்கிற வசனத்தை எடுத்து போடுவது அல்ல, நமக்கு கிடைத்த பழைய பிரதியை வைத்துக்கொண்டு எந்தெந்த வசனங்கள் பழைய பிரதியில இல்லையோ அதையெல்லாம் எடுத்துட்டு ஒரு வேதாகமமாக நாங்க தொகுக்கிறோம், எடுக்கப்பட்ட வசனங்களை கீழே ஃபுட் நோட்டா நாங்க கொடுத்துட்றோம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பழைய பிரதிகளிலே இல்லாத வசனங்கள் அதையெல்லாம் எடுக்க ஆரம்பிச்சாங்க. அப்படி எடுத்துட்டு ஒரு வேதாகமத்தை கொண்டு வருகிறதுல தான் இந்த NIV வேதாகமம் வருகிறது. ஏன் இந்த ESV வேதாகமம் கூட அதுலதான் வருது. இப்ப நிறைய பேருக்கு இருக்கிற கேள்வி, எப்படி வேதாகம வசனத்துல எக்ஸ்ட்ராவா இவங்க சேர்த்திருப்பாங்க, இதை எதனால சேர்த்திருக்க வாய்ப்பு இருக்கிறது? இதை சேர்த்தா ஒட்டுமொத்த வேதாகமத்தினுடைய ஒட்டுமொத்த சத்தியமும் குலைக்கப்பட்டு போகுமே, யாராவது வேண்டுமென்றே சேர்த்து விட்டார்களா? இப்படி கேள்விக்கு இந்த NIV சார்ந்த மாடர்ன் டிரான்ஸ்லேட்டர்ஸ் 90% இவங்க கொடுக்கக்கூடிய பதில் ரொம்ப ஆச்சரியமா இருக்கு. என்ன பதில் சொல்றாங்கன்னா, இவங்க வேண்டுமென்றே அந்த வார்த்தைகளை சேர்க்கவில்லை, சேர்க்கப்பட்ட வார்த்தைகளும் ஒரு அர்த்தத்தோடு சேர்க்கப்பட்டிருக்கின்றன. அதை எப்படி நாம புரிந்து கொள்ள முடியும் என்று சொன்னால், அதற்கு ஒரு வசனத்தை ஆதாரமாய் காண்பிக்கிறாங்க. யோவான் 5ஆம் அதிகாரம். 5ஆம் அதிகாரத்துல பாருங்க. முதல்ல நான் உங்களுக்கு தமிழ் அதை வாசிக்கிறேன், ஏன்னா கேஜேவில அப்படியே இருக்கு, தமிழ்லையும் அதை அப்படியே தான் மொழிபெயர்த்திருக்கிறாங்க. அதுக்கப்புறம் NIVயையும் நம்ம வாசித்து காமிக்கிறேன்.
யோவான் 5ஆம் அதிகாரம் முதல் 2 வசனங்கள். இவைகளுக்கு பின்பு யூதருடைய பண்டிகை ஒன்று வந்தது. அப்பொழுது இயேசு எருசலேமுக்கு போனார். எபிரேய பாஷையிலே பெதஸ்தா எனப்பட்ட ஒரு குளம் எருசலேமின் ஆட்டு வாசலின் அருகே இருக்கிறது. அதற்கு 5 மண்டபங்கள் உண்டு. அவைகளிலே குருடர், சப்பானிகள், சூம்பின உறுப்பை உடையவர்கள் முதலான வியாதிக்காரர் அநேகர் படுத்திருந்து தண்ணீர் எப்பொழுது கலங்கும் என்று காத்து கொண்டிருப்பார்கள். ஏனெனில் சில சமயங்களிலே தேவதூதன் ஒருவன் அந்த குளத்தில் இறங்கி தண்ணீரை கலக்குவான். தண்ணீர் கலங்கின பின்பு யார் முந்தி அதில் இறங்குவானோ அவன் எப்பேற்பட்ட வியாதியஸ்தனாய் இருந்தாலும் சொஸ்தமாவான். நல்லா கவனிச்சுக்கோங்க, தமிழ்ல இந்த வேதாகமத்துல இப்படி வார்த்தை இருக்கு பாத்தீங்களா? ஆனா NIV, ESV இன்னும் நிறைய டிரான்ஸ்லேஷன்ல பாத்தீங்கன்னா இந்த வார்த்தை இருக்காது. எந்த வார்த்தை இருக்காதுன்னா, 3வது வசனம் எப்படி இருக்கு? முதலான வியாதிக்காரர், குருடர், சப்பானிகள், சூம்பின உறுப்பையுடர் முதலான வியாதிக்காரர்கள் அநேகர் படுத்திருந்தார்கள்னு இருக்கும். தண்ணீர் எப்போது கலங்கும் என்று காத்து கொண்டிருப்பார்கள்னு வசனம் இருக்காது. அடுத்த 4வது வசனமும் இருக்காது. ஏனெனில் சில சமயங்களிலே தேவதூதன் ஒருவன் அந்த குளத்தில் இறங்கி தண்ணீரை கலக்குவான். தண்ணீர் கலங்கின பின்பு யார் முந்தியில் அதில் இறங்குவானோ அவன் பேர்பட்ட வியாதியஸ்தரா இருந்தாலும் குணமாவான்னு வசனம் இருக்கு பாத்தீங்களா? அது கிடையாதுங்கிறாங்க. நமக்கு கிடைச்ச பழைய எந்த பிரதியிலுமே இந்த வார்த்தை இல்லை. அப்படியானால் இது எப்படி உள்ளே வந்தது? இதுதான் கேள்வி. எப்படி உள்ளே வந்தது? அதுக்கு இவர்கள் சொல்லக்கூடிய பதில் அடுத்த வசனம் எப்படி இருக்குன்னு பாருங்க. ஆண்டவர் அவனிடத்துல கேட்கிறார், 38 வருஷம் படுத்திருந்த மனுஷன் நீ சுகமாக விரும்புறியான்னு கேட்ட உடனே 7வது வசனம், அதற்கு வியாதியஸ்தன், ஆண்டவரே, தண்ணீர் கலக்கப்படும் போது என்னை குளத்தில் கொண்டு போய் விடுகிறதற்கு ஒருவரும் இல்லை, நான் போகிறதற்குள்ளே வேறொருவன் எனக்கு முந்தி இறங்கி விடுகிறான் என்றான். இந்த வசனம் எல்லா பிரதியிலும் இருக்கு. என்னை குளத்துல கொண்டு போய் விடுகிறதற்கு ஆள் இல்லை, அதுக்கு முன்னாடி வேற ஒருத்தன் போய் இறங்கிடுவான் அப்படின்ற வசனம் எல்லா பிரதியிலும் இருக்கு, NIV-லயும் இருக்கு. இப்ப நல்லா கவனிச்சுக்குங்க, 3வது வசனம் 4வது வசனத்தில் இருக்கக்கூடியதை எடுத்துடலாம். எடுத்துட்டு இதை வாசிச்சோம்னா நமக்கு புரியாது. என்னடா அது, இவங்க பெதஸ்தா அப்படிங்கிற குளத்தின் அருகில படுத்திருக்கிறாங்க வியாதியஸ்தர்கள். ஆண்டவர் போய் கேட்கிறாரு, நீ சுகமாக விரும்புறியான்னு கேட்டா, இல்ல என்னை குளத்துல இறங்குறதுக்கு யாருமே அனுமதிக்க மாட்டேங்கிறாங்கன்னு சொன்னா இதை வாசிக்கிற ரீடர்ஸ், வாசகர்களுக்கு புரியாது. அதனால அன்றைக்கு பிரதி எடுத்தவர்கள் என்ன பண்றாங்கன்னா, ஃபுட் நோட்டை போல அப்படியே ஒரு பிராக்கெட்ல விளக்கம் கொடுக்கறதற்காக இந்த குளத்தில் இறங்குறதுனா என்னங்கிறத அவங்க விளக்குறாங்க. பாருங்கப்பா, அந்த காலத்துல வந்து இப்படி ஒரு நம்பிக்கை இருந்தது, ஒரு தேவதூதன் வந்து குளத்துல வந்து கலக்குவான், யாரு முன்னாடி இறங்கிட்டாங்களோ அவங்க சுகமாயிருவாங்க அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை இருந்ததுங்கிறத வாசகர்களுக்கு தெரிவிச்சாதான் அவங்க தொடர்ந்து வாசிக்கும் போது புரியும். அப்ப யாரோ ஒருத்தர் என்ன பண்றாரு, ஒரு பிரதியில இதை விளக்குவதற்காக பிராக்கெட் போட்டோ அல்லது ஒரு ஃபுட் நோட் மாதிரியோ அப்படி அழகா அதை மட்டும் எழுதி அதை கொடுக்கும் பொழுது நாளடைவில் அது என்ன ஆகுது, அது மற்றவர்களால் பிரதி எடுக்கும் எடுக்க கடைசியில் அது வசனமாகவே வந்து விடுகிறது.
இதை தான் NIV scholars சொன்னாங்க. இப்படித்தான் சில வசனங்கள் உள்ளே வந்திருக்க வேண்டும், விளக்கம் கொடுப்பதற்காக எழுதப்பட்ட சில வார்த்தைகள் உள்ளே வந்திருக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு நம்புறாங்க. இது ஒரு ஏற்றுக்கொள்ளப்படத்தக்கதான முறைமை தான். நிறைய ஆசிரியர்களும் ஏற்றுக்கொண்டாங்க. ஏன் கேஜேவியினுடைய ஸ்காலர்ஸே இதை ஏற்றுக்கொண்டார்கள். அதனால அவங்க என்ன செஞ்சாங்க தெரியுங்களா? இந்த கேஜேவி வேதாகமத்துல எந்த ஒரு ஆல்ட்ரேஷனும் செய்யல. NKJV New King James Version என்று வரும் பொழுது அதுல இந்த மாதிரியான வசனங்களை மட்டும் பிராக்கெட்ல போட்டாங்க. போட்டுட்டு கீழே என்ன கொடுத்தாங்கன்னா, பழைய அதிகமான பிரதிகளிலே இந்த வார்த்தைகள் இல்லை அப்படிங்கிற ஃபுட் நோட்டாக கொடுத்தாங்க. நீங்க பாத்தீங்கன்னா NKJV என்று இருக்கு. இந்த NKJVயில இந்த வார்த்தை இருக்கிறது. உங்களுக்கு வேணுமானாலும் அதை நான் வாசித்து காண்பிக்கிறேன் பாருங்க. Omits in many manuscripts, நிறைய வார்த்தையை போட்டிருக்கிறாங்க. கிரைஸ்ட் அப்படிங்கிற 4:42 கிரைஸ்ட் அப்படிங்கிற வார்த்தை ஒமிட்ஸ் இன் மெனி மேனுஸ்கிரிப்ட். இப்படி சின்ன சின்ன ஃபுட் நோட்லாம் நிறைய கொடுக்க ஆரம்பிச்சுட்டாங்க NKJVயில். பிரியமானவர்களே, இதிலிருந்து ஒரு விஷயத்தை நாம நன்றாக அறிந்து கொள்ள முடியும். NIVயினுடைய ஸ்காலர்ஸ், அதை சேர்ந்த வேதாகம ஆசிரியர்கள் வேதாகமத்தில் இருக்கிற வார்த்தைகளை எடுத்து போட வேண்டும் என்பது அவர்களுடைய நோக்கமாக நமக்கு தெரியவில்லை. ஆனால் பழைய பிரதிகளிலே எப்படி இருந்ததோ அதை எப்படியாவது அப்படியே கொண்டு வர வேண்டும் என்று முயற்சித்து இந்த வேலையை அவங்க செய்திருக்கிறார்கள் என்று நமக்கு நன்றாக தெரிகிறது. இதில் இன்னொரு ஆச்சரியமான விஷயம் என்னன்னு கேட்டீங்கன்னா, நானே பர்சனலா எந்தெந்த வசனங்கள் எல்லாம் நீக்கப்பட்டிருக்கிறதோ அதுல கிட்டத்தட்ட ஒரு 20-25 வசனங்களை நான் ஆராய்ச்சி பண்ணி பார்த்தேன். எந்தெந்த வசனங்கள் நீக்கப்பட்டிருக்குதோ அந்த வசனங்கள் வேறு எங்காவது ஒரு இடத்துல உள்ள வந்துருது. இழந்து போனதை தேட ரட்சிக்க வந்திருக்கிறார் அப்படிங்கிற வார்த்தை மத்தேயு 18:11 இல்லை. ஆனால் லூக்கா 19ஆம் அதிகாரத்துல எல்லா மேனுஸ்கிரிப்ட்லையும் ஆண்டவர் இழந்து போனதை ரட்சிக்க வந்திருக்கிறார் அப்படிங்கிற வார்த்தை தெளிவா இருக்கிறது. அப்போ ஒரு இடத்துல அது எக்ஸ்ட்ராவா சேர்க்கப்பட்டிருக்கிறது தான் நீக்கப்பட்டிருக்கு. அப்படியே சில சில இடங்களிலே கிரைஸ்ட் அப்படிங்கிற வார்த்தை, காட் அப்படிங்கிற வார்த்தை, இது எல்லாம் ஆல்ட்ரேஷன் பண்ணப்பட்டிருந்தாலும் கூட இது எதுவுமே ஒட்டுமொத்த வேத சத்தியத்திற்கும் முரணானதாக இல்லை. அதனாலதான் NIV போன்ற சில ஸ்காலர்ஸ் என்ன நம்புறாங்கன்னா, அது அப்படியே பழைய ஒரிஜினல்ல என்ன இருக்கோ அதை எப்படியாவது நம்ம கொண்டு வர வேண்டும் அப்படின்னு விரும்புறாங்க. அதனால இப்ப எந்த வேதாகமும் சரி தவறு அப்படிங்கிறத நீங்க எப்படி புரிஞ்சுக்கலாம்னு பாத்தீங்கன்னா, ரெண்டு வேதாகமுமே உங்கள் கையில இருக்கணும். கேஜேவியும் வச்சுக்கோங்க, NIVயும் வைத்துக் கொள்ளுங்க. இந்த ரெண்டு வேதாகமத்தையும் ஒப்பிட்டு வாசிங்க.
நிச்சயமா இதுல விடப்பட்ட எந்த ஒரு வார்த்தையும் வேதாகம சத்தியத்தை ஒரு துளி அளவு கூட குறைக்கவில்லை. அது வேதாகம சத்தியத்தை மாற்றவும் இல்லை. ரொம்ப அழகா இருக்கிறது. அதனால ரொம்ப எச்சரிக்கையோடு இதனுடைய நடுநிலைமையா இருந்து இவற்றை நீங்கள் தியானிக்க விரும்புகிறேன். அதோடு கூட நிறைய பேர் சில கேள்விகளையும் கேட்டிருந்தாங்க. தமிழ்ல வந்து எத்தனை மொழிபெயர்ப்புகள் இருக்கிறது, என்னென்ன மொழிபெயர்ப்புகள்லாம் நாம வந்து பயன்படுத்தலாம் அப்படிங்கிறத கேட்டிருந்தாங்க. நான் ஏற்கனவே போன வீடியோல கூட சொல்லியிருந்தேன், தமிழ் மொழிபெயர்ப்புகள்ல எது சரியானது, ரோமன் கத்தோலிக்க மொழிபெயர்ப்பு கூட வைத்துக் கொள்ளலாம், அது ரெண்டுக்கும் எப்படி பிரச்சனைகள் இருக்கிறது, எந்தெந்த இடத்துல மொழிபெயர்ப்பு பிழைகள் இருக்குன்னு நான் சொல்றேன்னு சொல்லியிருந்தேன். அடுத்த வீடியோல கண்டிப்பா அதை குறித்து நான் பேச போகிறேன். ஏன்னா அதற்கு முன்பதாக இது ரொம்ப முக்கியமா இருந்ததுனால இப்பொழுது இந்த சத்தியத்தை உங்களிடத்துல நான் வெளிப்படுத்த விரும்பி இருக்கிறேன். இப்போ உங்களுக்கு ஒரு ஐடியா கிடைச்சிருக்கும். இதுல வேற ஏதாவது உங்களுடைய ஆலோசனைகள் இருந்தா கூட நீங்க கமெண்ட்ஸ்ல கொடுக்கலாம். நான் அது என்ன ஏதுன்னு படிச்சு தெரிந்து கொள்ளுகிறேன். Thank you. உங்களுக்கு இது நல்லா புரிஞ்சிருக்கும்னு நம்புறேன். Thank you. God bless you.